வணக்கம். DAN Tamil ஒளியின் காலைநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். கால்நடை வைத்தியர்களின் பணிப்புறக்கணிப்பால் கிளிநொச்சி மாவட்டத்தின் அரச கால்நடை சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. கால்நடை வைத்தியர்கள் மேற்கொண்டுள்ள பணிப்புறக்கணிப்பு காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் அரச கால்நடை சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. கால்நடை வைத்தியர்களுக்கான தனியான ஜாப்பை அரசாங்கம் தயாரிக்கும் முயற்சியில் ஈடுபட அதனை தடுக்கும் முயற்சியில் விவசாய அமைச்சர் ஈடுபடுவதாக தெரிவித்து அரச கால்நடை வைத்தியர்கள் இன்று காலை ஆறு மணி முதல் இருபத்தி நான்கு மணி நேர பணி புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளனர். அந்த வகையில் கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி, கண்டாவளை, பச்சிலைப்பள்ளி, பூநகரி ஆகிய நான்கு கால்நடை வைத்திய அதிகாரிகள் பிரிவுகளிலும் கால்நடை வைத்தியர்கள் சமூகம் அளிக்காமையால் கால்நடை வைத்திய சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கால்நடைகளை சிகிச்சைக்காக அழைத்து சென்றவர்கள் சிகிச்சை பெற்றுக்கொள்ள முடியாமல் திரும்பி செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். ஐநா மனித ஆணையாளர் நாட்டுக்கு வருகை தர உள்ளார். ஐநா மனித ஆணையாளர் வால்கர் டாக் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நாட்டுக்கு வருகை தர உள்ளார். இருபத்தி ஆறாம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருக்க திட்டமிட்டுள்ள அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர், நீதியமைச்சர் உட்பட அரசு தரப்பினுடன் பேச்சு நடத்தவுள்ளார். மேலும் வடக்குக்கும் நேரில் வந்து நிலைமைகளை ஆராய உள்ளார். இதன்போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களையும் அவர் சந்தித்து கலந்துரையாட உள்ளார். அத்துடன் மலையக மக்களின் நிலை பற்றியும் இலங்கை பயணத்தின் போது அவர் அவதானம் செலுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு ஆகிய பகுதிகளுக்கு ஐநா மனித ஆணையாளர் நேரில் சென்று நிலைமைகளை ஆராய உள்ளதுடன் போரின் போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களை சந்திக்க உள்ளார். மன்னார் திருக்கேஸ்வர ஆலய தேர் திருவிழா நேற்று இடம்பெற்றது. வரலாற்று சிறப்புமிக்க மன்னார் திருக்கேஸ்வர ஆலயத்தின் வருடாந்த பெருவிழாவின் விசேட திருவிழாவான பஞ்சரத உற்சவம் நேற்று இடம்பெற்றது. உற்சவ மூர்த்திகளுக்கு வசந்த மண்டபத்தில் விசேட பூஜைகள், தீபாராதனைகள் இடம்பெற்றன. தொடர்ந்து உள்வீதி உலா வந்து மூர்த்திகள் தேரில் எழுந்தருளி தேர் திருவிழா சிறப்பாக இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து உற்சவ மூர்த்திகளுக்கு பச்சை சாத்தப்பட்டு ஆலயத்துக்கு எடுத்து வரப்பட்டது. திருக்கேஸ்வர ஆலயத்தின் வருடாந்த பெருவிழா கடந்த மாதம் முப்பத்தாறாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிய நிலையில் நேற்று தேர் திருவிழா மிக விமர்சையாக ஆலயத்தின் பிரதம குரு தியாகராஜா கருணானந்த குருக்கள் தலைமையில் இடம்பெற்றது. இத்திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளுக்கு எதிர்வரும் பத்து நாட்களுக்கு மிதமான மழை கிடைக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளுக்கு எதிர்வரும் பத்து நாட்களுக்கு பிற்பகலில் அல்லது இரவு வேளைகளில் அவ்வப்போது மிதமான மழை கிடைக்கும் என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா குறிப்பிட்டுள்ளார். காலநிலை குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இதனை குறிப்பிட்டுள்ளார். காலநிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் காரணமாக எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளுக்கு பிற்பகலில் அல்லது இரவு வேளைகளில் அவ்வப்போது மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. நண்பகல் வரை மிகவும் வெப்பமான வானிலை நிலவும். ஆனால் பிற்பகலுக்கு பின்னர் இடியுடன் கூடிய மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா குறிப்பிட்டுள்ளார். வடமராட்சி கழகங்களுக்கிடையில் நடாத்தப்பட்ட பெண்களுக்கான வலைப்பந்தாட்டம் மற்றும் கயிறிழுத்தல் போட்டிகளில் திக்கம் அணி வெற்றி பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி நெல்லியடி மாலிசந்தி மைக்கேல் விளையாட்டுக் கழகத்தின் ஏற்பாட்டில் வடமராட்சி கழகங்களுக்கு இடையில் நடாத்தப்பட்ட பெண்களுக்கான வலைப்பந்தாட்டம் மற்றும் கயிறிழுத்தல் போட்டிகளில் திக்கம் அணி வெற்றி பெற்றுள்ளது. வலைப்பந்தாட்ட சுற்றுப் போட்டியில் பெண்கள் ஏ அணியும் கயிறிழுத்தல் சுற்றுப் போட்டியில் பெண்கள் பி அணியும் வெற்றி பெற்றன. குறித்த வலைப்பந்தாட்ட சுற்றுப் போட்டியில் முப்பது கழகங்கள் பங்கு பெற்றிருந்தன. மைக்கேல் விளையாட்டுக் கழக மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளர் தாட்சாயணி பிரேம்நாத் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது போட்டிகளில் வெற்றியீட்டியவர்களுக்கு பதக்கங்கள், கேடயங்கள், பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம், பழைய மத்திய கல்லூரி ஆசிரியர் ஈனா ரகீஷன், கரவெட்டி பிரதேச சபை உறுப்பினர் சதீஷ் ராஜசிங்கம், நெல்லியடி மத்திய கல்லூரி ஆசிரியர் கனகராசா நிஷாந்தன், சமூக சேவையாளர் கமலாகரன் அனந்தன் ஆகியோர் வருகைதரு விரிவுரையாளர் திருமதி சாயினி ஸ்ரீ ரகுராம், முல்லைத்தீவு மாவட்ட செயலக அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் தாச்சானி பிரவீன், மாகாண கல்வி திணைக்கள அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் துஷ்யந்தினி ராகவேந்தர், விளையாட்டுக் கழகங்களின் வீரர்கள், பார்வையாளர்கள், ரசிகர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி பொது மன்னிப்பை முறைகேடான வகையில் பயன்படுத்தியமை குறித்து விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி பொது மன்னிப்பை முறைகேடான வகையில் பயன்படுத்தி ஒரு சில சிறை கைதிகள் வெசாக் தினத்தன்று விடுவிக்கப்பட்டுள்ளமை விசாரணைகளில் வெளிவந்திருக்கிறது. இந்த முறைகேடான செயற்பாட்டுடன் தொடர்புடைய சிறைச்சாலை அதிகாரிகள் உட்பட அதனுடன் தொடர்புடைய சகல உத்தியோகஸ்தர்களுக்கும் எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்திடம் இவ்விடயம் குறித்து வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது என போலீஸ் ஊடகப் பிரிவு அறிக்கை வெளியிட்டுள்ளது.
அனுராதபுரம் மேல் நீதிமன்றால் கடந்த மே மாதம் இரண்டாம் தேதியன்று சிறை தண்டனை தீர்ப்பளிக்கப்பட்ட கைதிக்கு பன்னிரெண்டாம் தேதியன்று ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட விவகாரம் தற்போது கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து ஜனாதிபதி செயலகம் தெளிவுபடுத்தல் ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்ட நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்திருந்தது. இந்த முறைப்பாடு குறித்து போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதிக்கு உரித்தாக்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெசாக் பண்டிகையை முன்னிட்டு தெரிவு செய்யப்பட்ட சிறை கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. இதன்போது சிறை கைதிகள் பலருக்கு முறையற்ற வகையில் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி செயலகம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முறைப்பாடு அளித்துள்ளது. ஜனாதிபதி செயலகம் அளித்துள்ள முறைப்பாட்டுக்கு அமைய குற்றப்புலனாய்வு திணைக்களம் முறையான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதுடன் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்திடம் இவ்விடயம் குறித்து வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த ஆவணங்களை பரிசீலனை செய்து உரிய தரப்பினரிடமிருந்து வாக்குமூலம் பெற்றுக்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி பொது மன்னிப்பை முறைகேடான வகையில் பயன்படுத்தி ஒரு சில சிறை கைதிகள் வெசாக் தினத்தன்று விடுவிக்கப்பட்டுள்ளமை விசாரணைகளில் வெளிவந்துள்ளது. இந்த முறைகேடான செயற்பாட்டுடன் தொடர்புடைய சிறைச்சாலை அதிகாரிகள் உட்பட அதனுடன் தொடர்புடைய சகல உத்தியோகஸ்தர்களுக்கும் எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. முதற்கட்ட விசாரணைகளில் ஜனாதிபதி பொது மன்னிப்பில் விடுவிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்ட சிறை கைதிகளுடன் அனுமதி அளிக்கப்படாத அல்லது பெயர் குறிப்பிடப்படாத கைதிகளும் விடுவிக்கப்பட்டுள்ளமை தொடர்பாக தகவல்கள் பதியப்பட்டுள்ளன. இது தொடர்பில் விரிவான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. யாழ் மாவட்டத்தில் உருவாக்கப்பட உள்ள எந்த ஒரு உள்ளூராட்சி சபை நிர்வாகங்களுக்கும் இடையூறாக நாங்கள் இருக்க மாட்டோம் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தின் ஒரு சில உள்ளூராட்சி சபைகளில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியமைப்பதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான முயற்சிகளை நாங்கள் கண்டிப்பாக மேற்கொள்வோம் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் காங்கேசன்துறையில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
உள்ளூராட்சி சபை தேர்தலிலே நிச்சயமாக நாங்கள் பல்வேறு சபைகளில் இன்றைக்கு தீர்மானகரமான சக்தியாக இருக்கின்றோம். அதன் பொழுது இன்றைக்கு பல்வேறு தரப்பினர் வந்து எங்களோடு பேசுகின்றார்கள், உரையாடுகின்றார்கள், எங்களை அன்பாக பார்க்கின்றார்கள், ஆதரவாக பார்க்கின்றார்கள், லவ்வாக பார்க்கின்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள். ஆனால் இதே நேரத்தில் எங்களுக்கு தெரியும், தேர்தலுக்கு முன்னர் இவர்கள் அனைவருமே அணிதிரண்டு ஓரணியில் இருந்து கொண்டு தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக, எங்களுடைய குமரனுக்கு எதிராக, எங்களுடைய ரஜீவனுக்கு எதிராக, குறிப்பாக எங்களுடைய கபிலனுக்கு எதிராக பாரி அவதூறுகளை கட்டவிழ்த்து விட்ட நபர்கள், அவர்களை அஸ் அவர்களை தூற்றிய நபர்கள் இன்றைக்கு அதே கபிலனிடம் வந்து கேட்கின்றார்கள், எங்களுக்கு ஆதரவு தருகின்றனர். நாங்கள் ஒரு விடயத்தை மாத்திரம் இந்த இடத்தில் நாங்கள் இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தில் உருவாக்கப்பட போகின்ற எந்த ஒரு உள்ளூராட்சி சபைகளுக்கும் இடையூறாக நாங்கள் இருக்க மாட்டோம். ஒன்று.
அதே நேரத்தில் கடந்த காலத்தில் எங்களை தூற்றிய அதே நேரத்தில் அந்த தூற்றத்தின் மூலமாக தமிழ் மக்களுடைய தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொண்ட, இனவாத ரீதியாக தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொண்ட எந்த ஒரு அணியோடும் நாங்கள் சேருவது இல்லை என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். அதே நேரத்தில் ஒரு சில பிரதேச சபைகளில் நாங்களும் ஆட்சி அமைப்பதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுத்து வருகிறோம். நிச்சயமாக நாங்கள் யாழ்ப்பாணத்தில் மாநகர சபையில் நாங்கள் போட்டியிடுவோமாக இருந்தால் நிச்சயமாக அதனுடைய எங்களுடைய முதன்மை வேட்பாளர், முதல் வேட்பாளர் வேறு யாரும் கிடையாது, கபிலன் சுந்தரமூர்த்தி அவர்கள்தான்.
கிளிநொச்சி முகமாலை பகுதியில் விபத்து சம்பவம் பதிவாகியுள்ளது. கிளிநொச்சி ஏனையின் பிரதான வீதியின் முகமாலை பகுதியில் நேற்று மாலை விபத்து சம்பவம் பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தும் கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இந்நிலையில் மோட்டார் சைக்கிள் பயணித்த இருவரும் படுகாயமடைந்த நிலையில் பழைய பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மட்டக்களப்பு மண்முனை வடக்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தின் புதிய நிர்வாக தெரிவு நேற்று நடைபெற்றது. மட்டக்களப்பு மண்முனை வடக்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்திற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பணிப்பாளர் சபைக்கான நிர்வாக தெரிவு பொதுக்கூட்டம் இடம்பெற்றது. ஆசீர்வாதம் அமல்ராஜ் தலைமையில் மட்டக்களப்பு பல்நோக்கு கூட்டுறவு சங்க பிரதான மண்டபத்தில் கூட்டம் நடைபெற்றது. பணிப்பாளர் சபைக்கு இரண்டு மகளிர் உறுப்பினர்களும் இரண்டு இளைஞர் உறுப்பினர்களும் இயக்குநர்களாக ஐந்து உறுப்பினர்களுமாக ஒன்பது உறுப்பினர்கள் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டனர். இலங்கை ரீதியில் நடைபெற்ற பசுமை புகையிரத நிலையம் போட்டியில் திருகோணமலை புகையிரத நிலையம் முதலிடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. உலக சுற்றுச்சூழல் தினத்தினை முன்னிட்டு அகில இலங்கை ரீதியில் நடைபெற்ற பசுமை புகையிரத நிலையம் என்ற போட்டியில் தங்கப்பதக்கத்தை பெற்றுக்கொண்ட திருகோணமலை புகையிரத நிலைய அதிகாரி மற்றும் சக ஊழியர்களை கௌரவிக்கும் நிகழ்வு மறுநடிகை நிகழ்வும் நடைபெற்றது. திருகோணமலை பிரதேச செயலாளர் உள்ளிட்ட பலர் புகையிரத நிலைய அதிபர் தீனா சர்வேஸ்வரனை பொன்னாடை அணிவித்து கௌரவித்தனர். கேகாலை நிதகஸ் மாவட்டத்தில் கடந்த வியாழக்கிழமை நடைபெற்ற உலக சுற்றுலா தின நிகழ்வில் வைத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் பசுமை புகையிரத நிலையத்திற்கான போட்டியில் முதலிடத்தை பெற்றுக்கொண்ட திருகோணமலை புகையிரத நிலைய தலைமை அதிபர் தீனா சர்வேஸ்வரன் தங்கப்பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலையில் தமிழிசை கட்சி சார்பில் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் சத்தியப்பிரமாண நிகழ்வு நடைபெற்றது. திருகோணமலை மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்டு தெரிவு செய்யப்பட்ட முப்பத்தாறு உறுப்பினர்கள் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். சட்டத்தரணி கே தவராசா முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் எடுக்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தலைமையில் திருகோணமலை உவர்மலையில் அமைந்துள்ள தமிழரசுக் கட்சி மாவட்ட காரியாலயத்தில் நிகழ்வு இடம்பெற்றது. திருகோணமலை மாநகர சபை பட்டணம் சுழலும் குச்சவெளி, தம்பலகாமம், வெருகல், மூதூர் மற்றும் மொரவெவ ஆகிய பிரதேச சபைகளுக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களே சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.